ரொம்ப ரொம்ப டேஸ்டான பச்சை பயிறு போளி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை லாக் பண்ணி மூணு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வேகட்டும், நம்ம அதுக்குள்ளே மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது வந்து இரநூத்தம்பது கிராம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு வாட்டி உப்பெல்லாம் வந்து நல்லா மாவோட மிக்ஸ் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு தளர்வாக இருக்கணும். அப்போ தான் வந்து போளி நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். சப்பாத்தி மாவை விட நல்லா தளர்வாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இந்த டைமில் வந்து நமக்கு பச்சை பயிர் வந்து வெந்து விசில் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மூணு விசில் வச்சுக்கோங்க. அப்போ வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இல்லை எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை மட்டும் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. பச்சை பயிர் வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு துருவுன தேங்காய், ஒரு சின்ன சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து போளியில் வைக்கும் போது நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போ மாவு எந்த அளவுக்கு ஊறிருக்குன்னு பார்க்கலாம். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மாவை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. போளி தட்டுறதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். ஒரு உருண்டை சைஸ் மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா உருட்டிட்டு நான் வந்து வாழையில தான் தட்ட போகிறேன். அதுக்கு வாழையில் வந்து நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் கூட நம்ம தட்டிக்கலாம். இப்போ வாழையில் இந்த மாவை வச்சுட்டு நம்ம வந்து சின்னதாக தட்டிக்கலாம். இந்த அளவுக்கு தட்டிட்டு நம்ம வந்து இப்போ பூர்ணம் வச்சுக்கலாம். பூர்ணம் வந்து கொஞ்சம் நிறையவே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து போளி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு பூர்ணம் வச்சுட்டு நம்ம மாவு இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை வந்து இந்த மாதிரி இழுத்து இழுத்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சாஃப்டாக மாவு பிசைஞ்சிங்கன்னா நம்ம இப்படி இழுத்து இழுத்து க்ளோஸ் பண்ணும்போது நல்லா நல்லா வந்து மாவு நல்லா இழுத்த மாதிரிக்கு வரும். இல்லைனா ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ மாவு பிசையும் போது நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமாவது ஊற வைக்கணும். அதே மாதிரி பச்சை பயிருமே வந்து ஒரு ரெண்டு மணி நேரமாச்சும் அட்லீஸ்ட் ஊறணும். அப்போ தான் பருப்பும் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ திருப்பி வச்சு நல்லா வந்து போளி நமக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா தின்னாக தட்டிக்கோங்க. ரொம்பவும் தின்னாக தட்டிடாதீங்க, அப்புறம் பூர்ணம் வெளியில் வந்துடும். ஓரளவுக்கு தட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு தட்டினதுக்கு அப்புறமா நம்ம வந்து சுட ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்ல எண்ணெயோ நெய்யோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வாழை இலையோடு சேர்த்து நம்ம அப்படியே தோசைக்கல்ல போட்டுடலாம். இப்போ வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் எண்ணெய் நெய் விட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. பொறுமையாக வேக வைங்க. அப்போ தான் மாவு நல்லா வெந்து வரும் நமக்கு. ஓரங்கள்லாம் நல்லா அமுத்தி அமுத்தி வேக வைங்க. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வேக வச்சா ரொம்ப ரொம்ப டேஸ்டான பச்சை பயிறு போளி ரெடிங்க. Thanks for வாட்சிங்.